வாழ்க வளமுடன். அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி. உலகத்தில் இருக்கிற நம்ம எல்லாருக்கும் தேவையானது ரெண்டு. ஒன்று ஆரோக்கியம், இன்னொன்று நிதி. இது ரெண்டுமே வேணும். இதை சன்மார்க்கத்திலிருந்து எப்படி அதை அடையலாம் அப்படின்னு அப்படின்றதுக்காக மட்டும் இந்த பதிவை நான் போடலான் இருக்கேன். என்னன்னா உலவா நிதி, அந்த அகவல் அருட்பெருஞ்ஜோதி அகவல்ல உலவா நிதி அப்படின்ற ஒரு ஒரு கேட்டகரிக்கு கீழே ஒரு எட்டு வரி வரும். அதை நம்ம படித்தோம்னா அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவர்கிட்ட விண்ணப்பிக்கிறோம். நம்ம இத்தனையும் எல்லா நிதியும் கிடச்சிடும் பூரணமாக. நம்மளுக்கு வந்து இந்த நிதி அந்த நிதின்னு தனித்தனியாக பிரித்து கேட்க கூட தெரியாது நமக்கு. இது வள்ளல் பெருமானார் கேட்டே வச்சிருக்காரு, நம்ம அப்படியே சொல்ல வேண்டியது தான். அது ஒரே ஒரு தடவை சொல்கிறேன், நீங்கள் பாருங்கள். உலவா நிதி நாற்பத்தி நாலு அந்த சப்டைட்டில் கீழே வரும். எண்ணிய படியெல்லாம் இயற்றுக என்று என்னை புண்ணிய பலத்தால் பொருந்திய நிதியே, ஊழிதோர் ஊழி உளப்புறாது ஓங்கி வாழி என்று எனக்கு வாய்த்தனன் நிதியே, இதமுற ஊழிதோர் எடுத்தெடுத்து உலகோர்க்கு உதவினும் உலவாது ஓங்குனன் நிதியே, இருநிதி எழுநிதி இயல் நவ நிதி முதல் திருநிதி எல்லாம் தருமொரு நிதியே, எவ்வகை நிதிகளும் இந்தமா நிதியிடை அவ்வகை கிடைக்குமென்று அருளிய நிதியே, அற்புதம் விளங்கும் அருட்பெரு நிதியே, கற்பனை கடந்த கருணைமா நிதியே, நற்குண நிதியே சர்க்குண நிதியே நிர்குண நிதியே சிற்குண நிதியே. இவ்வளவுதான். இது வந்து பத்து தடவை, மூணு தடவை, அஞ்சு தடவை, பத்து தடவை, இருபத்தோரு தடவை எப்படி வேணா சொல்லலாம். இதுல பாருங்க, எண்ணிய படியெல்லாம் இயற்றுக என்று என்னை, நான் எண்ணிய படியெல்லாம் நான் எல்லாமே செய்யலாம். ம் அந்த மாதிரி புண்ணிய பலத்தால் பொருந்திய நிதியே, நான் பண்ண புண்ணிய பலத்தால எனக்கு வந்த நிதியே, நான் எண்ணியபடியெல்லாம் நான் எல்லாருக்கும் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஸோ இருநிதி எழுநிதி இயல் நவநிதி முதல் திருநிதி எல்லாம் தரும் ஒரு நிதியே. நவநிதி இல்லாம திருநிதி, அந்த அருள் சக்தி அன்னையோட திருநிதியே உங்களுக்கு கிடைக்கும். ஸோ தயவு செய்து இதை சொல்லுங்க. இது அர்த்தம் நல்லா சாதாரணமாகவே புரியும். டீப்பு டெப்தான அர்த்தம் வேற இருக்கும், நம்மளுக்கு புரிஞ்ச அர்த்தம் அப்புறமா நம்மளுக்கு விளக்கங்கள் தானாவே கிடைக்கும். உங்களுக்கு ஏதாவது வாய்ப்பு இருந்ததுன்னா குப்புசாமி ஐயா அவரோட உரையெல்லாம் இருந்ததுன்னா எடுத்து பாருங்க. சிம்பிளஸ்ட்டு இந்த அட்லீஸ்ட்டு இப்போ இந்த சொன்னேன் இல்லையா ஜான்வரி சிக்ஸு, அதுக்குள்ளே நம்ம வந்து புடம் போட வேண்டிய விஷயங்கள் இதெல்லாம். நம்ம தங்கம் வந்து நம்ம தங்கமாக ஆகணும், புடம் போட்ட தங்கமாக நம்ம மாறணும் இல்லையா? அதுக்காக நான் சொல்கிறேன், இது நிதி. இதுக்கப்புறமா நிதின்ற மாதிரி நம்மளுக்கு அடுத்தது வேணுங்கிறது ஆரோக்கியம். அது வந்து சிவமருந்து அப்படிங்கிற ஒரு கேட்டகரியில் வருது. இதில் பாருங்க, மருந்து அப்படிங்கிற ஒரு கேட்டகரியில வருது. அது என்ன அப்படின்னா, உடற்பிணி அனைத்தையும் உயிர்ப்பிணி அனைத்தையும் அடர்வரத் தவிர்த்த அருட்சிவ மருந்தே, சித்திக்கு மூலமாம் சிவ மருந்து என உளம் தித்திக்கும் ஞான திருவருள் மருந்தே, இறந்தவர் எல்லாம் எழுந்திட புரியும் சிறந்த வல்லபமுரு திருவருள் மருந்தே, மரண பெரும்பிணி வாரா வகைமிகு கரண பெருந்திரள் காட்டிய மருந்தே, நரை திரை மூப்பவை நன்னா வகை தரும் உரைதரு பெருஞ்சீர் உடையனன் மருந்தே. என்றே எண்ணினும் இளமையோடு இருக்க நன்றே தரும் ஒரு ஞானமா மருந்தே. மலப்பிணி தவிர்த்தருள் வளம் தருகின்றதோர் நலத்தகை அதுவென நாட்டிய மருந்தே. சிற்சபை நடுவே திருநடம் புரியும் அற்புத மருந்தெனும் ஆனந்த மருந்தே. இது சொல்லிடுங்க. இது வந்து நம்மளுக்கு ம், ஆரோக்கியத்தை கொடுத்துரும், மன வளத்தையும் உடல் வளத்தையும் நம்ம வாங்கிக்கலாம், நிதியும் பெற்றுக்கலாம். சரியா? ம் அதுக்கப்புறம் தனி அன்பு அப்படின்ற கேட்டகரியில் அப்படியே மியூட்டேஷன், தேர்ட்டி சிக்ஸ் மியூட்டேஷன் என்னமோ சொல்லுவார் இவர் குப்புசாமி ஐயா. அதெல்லாம் தோலெல்லாம் குழைந்திட சூழ்நரம் அனைத்தும் மேலெல்லாம் கட்டவை விட்டு விட்டு இயங்கிட என்பெல்லாம் நெக்கு நெக்கு இயலிடை நெகிழ்ந்திட மென்புடை தசையெல்லாம் மெய்யுறத் தளர்ந்திட ரத்தம் அனைத்தும் உள் இறுகிட சுக்கிலம் ஒரு திடை பந்தித்து ஒரு திரள் ஆயிட மடலெல்லாம் மூளை மலர்ந்திட அமுதம் உடலெல்லாம் ஊற்றெடுத்தோடி நிரம்பிட ஒண்ணுதல் வியத்திட ஒளிமுகம் மலர்ந்திட தண்ணிய உயிர்ப்பினில் சாந்தம் ததும்பிட உள்நகை தோற்றிட ரோமம் பொடித்திட கண்ணில் நீர் பெருகி கால் கால்வழிந்தோடிட வாய்த்துடி தளரிட வளர்செவி துளைகளில் கூயிசை பொறியெல்லாம் கும்மெனக் கொட்டிட மெய்யெல்லாம் குளிர்ந்திட மென்மார் வசைந்திட கையெல்லாம் குவிந்திட காலெல்லாம் சுலவிட மனங்கனிந்துருகிட மதி நிறைந்தொளிர்ந்திட இனம்பெரு சித்தம் இயைந்து களித்திட அகங்காரம் ஆங்காங்கு அதிகரித்தமைந்திட சகங்கான உள்ளம் தழைத்து மலர்ந்திட அறிவுறு அனைத்தும் ஆனந்தமாயிட பொறிவுறும் ஆன்மதற் போதமும் போயிட தத்துவம் அனைத்தும் தாம் ஒருங்கு ஒழிந்திட சத்துவம் ஒன்றே தனித்து நின்று ஓங்கிட உலகெல்லாம் விடயம் உளவெல்லாம் மறைந்திட அலகிலா அருளின் ஆசைமேல் பொங்கிட என்னுள்ளத்து எழுந்து உயிர் எல்லாம் மலர்ந்திட என்னுள்ளத்து ஓங்கிய என் தனி அன்பே. பொன்னடி கண்டருட் புத்தமுது உணவே என்னுள்ளத்து எழுந்த என்னுடைய அன்பே. தன்னையே எனக்கு தந்தருள் ஒளியால் என்னை வேதித்த என் தனி அன்பே. என்னுள்ளே அரும்பி என்னுள்ளே மலர்ந்து என்னுள்ளே விரிந்த என்னுடைய அன்பே. என்னுள்ளே விளங்கி என்னுள்ளே பழுத்து என்னுள்ளே கனிந்த என்னுடைய அன்பே. தன்னுள்ளே நிறைவுறு தரமெல்லாம் அளித்தே என்னுள்ளே நிறைந்த என் தனி அன்பே. துன்புள அனைத்தும் தொலைத்து எனதுருவை இன்புருவாக்கிய என்னுடைய அன்பே. பொன்னுடம்பு எனக்கு பொருந்திடும் பொருட்டா என்னுள்ளம் கலந்த என்னுடைய அன்பே. தன்வசம் ஆகி ததும்பி மேல் பொங்கி என்வசம் கடந்த என்னுடைய அன்பே. தன்னுள்ளே பொங்கிய தன் அமுது உணவே என்னுள்ளே பொங்கிய என் தனி அன்பே. இந்த தனி அன்புல இது இருக்கு. இது படிச்சோம்னா அவ்வளோ இன்பமா இருக்கும். இது குண்டலினியோட குண்டலினி சக்தி இருந்தால் என்னென்னலாம் உடம்புல நடக்கும் அதுதான் சொல்றாருன்னு நான் நினைக்கிறேன். அப்படி இல்லைனாலும் அவர் அடைந்த ஏ அந்த நிலை அந்த தனி அன்பு, அவரோட அந்த அன்பு, அது அது உள்ள வந்து நிரம்பி பொங்கி வழிஞ்சு தன்வசமாகி பெ பொங்கி பெருகிட்டான். அவர் சொல்றாரு. அதை சொல்லும் போதே நம்மளுக்கும் அந்த நிலை வரணும்னு ஒரு ஆசை வருது இல்லையா? அதனால கண்டிப்பா சொல்லலாம். இதெல்லாம் பண்ணி எப்படியாவது நம்ம மரணமில்லா பெருவாழ்வுக்குள்ள போயிடலாம். சரியா? ஜான்வரி சிக்ஸுக்கு அப்புறமா நான் பார்க்கும்போது குதூகலமா சந்தோஷமா நான் கே பேச முடிஞ்சால் பேசுவேன். இல்லை எல்லாருமே எல்லாருமே ஒரு கடைநிலை தேறிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். பேசுறதுக்கு என்ன இருக்கு? வாய் பேச ஒன்றும் இல்லைன்ற நிலையில நம் நம்ம எல்லாரும் வந்துட்டோம்னா ரொம்ப சந்தோஷம். என்ன நடக்க போறதோ எனக்கு தெரியல. வாழ்க வளமுடன். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.